அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க ஜுமாவுடைய நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த ஜுமாவுடைய நாள் எப்படிப்பட்ட நாள் என்று சொன்னால், மற்ற நாட்களில் நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹு தாலா கூலியை வழங்கியதை விட இன்றைய நாளுக்கு நாம் செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹு தாலா அதிகமான நன்மைகளை வழங்குகின்றான். ஆக இன்றைய நாளில் நாம் செய்வதற்கு எவ்வளவோ சிறப்பான அமல்கள் இருந்தாலும் அல்லாஹு தாலா ஒரே ஒரு அமலுக்கு அதிகமான நன்மைகளை தருகின்றான். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கூறக்கூடிய சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்மாவுடைய நாளை அடைந்தாரோ அவர் என் மீது சலவாத் கூறட்டும், ஏனென்றால் அவர் கூறக்கூடிய சலவாத் எனக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய நாளில் நாம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் கூற வேண்டும். இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் ஒரு பனு இஸ்ரவேலர் இருந்தார். அவருடைய வேலை என்னவென்று சொன்னால், பிறந்ததிலிருந்து மரணிக்கும் கடைசி தருவாய் வரை பாவம் செய்தவர், அதிகமாக அட்டூழியம் புரியக்கூடியவராக அன்றைய நாளில் அவர் இருந்தார். இதனின் காரணமாக ஊர் மக்கள் அனைவரும் அவரை அடித்து துரத்தி ஊரை விட்டு விரட்டிவிட்டார்கள். ஊரை விட்டு விரட்டியவுடன் அவர் ஒரு நாள் வஃபாத்தாகிவிட்டார். வஃபாத்தாகியவுடன் ஊர் மக்கள் அனைவரும் அவருடைய உடலை தொடக்கூடாது, அவருடைய உடலை எடுத்து அடக்கம் செய்யக்கூடாது, நாம் தொட்டால் பாவியாகி விடுவோம் அப்படின்னு ஊர் மக்கள் யாருமே அவருடைய உடலை தொடாமல் அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் தூக்கி போட்டு வந்துட்டாங்க. அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிடுறான், மூசாவே, என்னுடைய அடியான் ஒருவன் அடர்ந்த காட்டில் வஃபாத்தாகி கிடக்கிறாரு, அவருடைய உடலை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கஃன் செஞ்சு அடக்கம் செய்யுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிடுறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட முறையிடுறாங்க, யா அல்லாஹ், நான் ஒரு நபி, என்னுடைய புனிதமிக்க கரங்களால் அந்த பாவியினுடைய உடலை நான் அடக்கம் செய்கிறதா, நான் கஃன் செய்கிறதா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அப்போ அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறான், அந்த அடியான் மரணிக்கக்கூடிய கடைசி தருவாயில ஒரு விஷயத்தை சொல்லி என்கிட்ட தௌபா கேட்டார். அது என்னன்னு சொன்னால், யா அல்லாஹ், ஒரு தடவை மூசா அவர் ஹுத்துபா செஞ்சுக்கிட்டு இருந்தார், மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். என்னன்னா, இறுதியாக முஹம்மத் அப்படிங்கிற ஒரு நபி வருவார், அவர் மீது நீங்கள் சலவாத் ஓதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சலவாத்தை அந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த சலவாத் எனக்கு ஞாபகம் இருக்குடா அல்லாஹ், அந்த சலவாத்தையாவது நான் சொல்கிறேன், அதனின் காரணமாக என்னுடைய பாவத்தை மன்னிச்சிட்றா அல்லாஹ் அப்படின்னு அந்த அடியான் கேட்டார். அந்த சலவாத்தின், அந்த ஒரே ஒரு சலவாத்தின் காரணமாக அந்த அடியானினுடைய அனைத்து பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான்.
அவர் சொன்னதாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறான். அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு செலவாத்துக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு மகிமையை தர்றான் பாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய நாளில் நாம் அதிகமாக செலவாத் கூற வேண்டும். இன்றைய நாளை நாம் வீணடித்து விடக்கூடாது. ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய நாளில் நாம் அதிகமான முறையில் செலவாத் ஓதி கியாமத்துடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, லைக் செய்யுங்க, மறக்காமல் எனக்கு அதிகமாக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.